நன்றாய் கவனியுங்கள். மார்க் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது வேத ரகசியம் அழகாய் வெளிப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவர்கள் புறப்பட்டு போனார்கள், எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களோட கூட இருந்து கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை அவர் உறுதிப்படுத்தினார். ஆமேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினார்கள். ஆண்டவர் உடனிருந்து செயல்பட்டார். நிகழ்ந்த அரும் அடையாளங்களினாலே அவருடைய வார்த்தையை ஆண்டவர் உறுதிப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது ஒரு அழகான சத்தியங்க. நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். விசுவாசத்தை இழந்து போன சீசர்களை கர்த்தர் பயன்படுத்தின ஒரு அனுபவம். ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி மகதலேனா மரியாள் சொன்ன பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எம்மாவு சீசர்கள் சொன்ன பொழுது அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. அவர்கள் பயந்தவர்களாய் அவர்கள் வாழ ஆரம்பித்தார்கள், ஒதுங்கி போனார்கள் சீசர்கள். பதினோரு பேரும் தெளிவாய் வேதம் சொல்லுகிறதுக்கு முந்தின வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பதினோரு பேருமே, அதாவது ஒருத்தர் செத்து போயிட்டார் அப்படித்தானே யூதாசு, மீதி இருந்த பதினோரு பேரும் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பை அவர்கள் விசுவாசிக்கவில்லை. ஆண்டவர் தரிசனமாகி அவர்களை கண்டிக்கிறார். எப்பா உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போனது என்று சொல்லி அவர்களுக்கு அவர் நேரடியாக தரிசனமாகி அவர்களை கண்டித்து விசுவாசத்தை அவர்களுக்கு புகுத்தி, உங்களை கொண்டு இன்னும் பெரிய காரியம் செய்ய வேண்டியது இருக்கிறது, நீங்கள் புறப்படுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை அவர்களுக்கு கொடுக்கிறார். நீங்க நல்லா கவனிங்க. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கின்ற அற்புதங்களும் அடையாளங்களும் என்னவென்று அவர்களுக்கு திருஷ்டாந்தமாய் கர்த்தர் போதித்து அவர்களை அனுப்புகிறார். அவர்கள் புறப்பட்டு போனார்கள் எங்கும் எங்கும் எங்கும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. நீ ஊழிய பாதையில கூட ஜெபிக்கிறவங்க வாழ்க்கையில சில காரியங்கள் சொல்லுவோம். நான் அங்க போனதுனால இங்க போனதுனால எனக்கு ஜெபிக்க முடியல, எனக்கு பல தடைகள் இருக்குன்னு சொல்லி பல விதத்துல நம்ம பேசி கொண்டிருப்போம். அப்படிதானே? ஒரு விஷயம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் கர்த்தர் நம்மளை அனுமதிக்காமல் போகிற காரியம் வேறு. ஆனா நாமே சில நேரங்களில் சில பிரச்சனைகளை குறித்து பேசுகிற பொழுது அவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, அந்த ஊருக்கு போய் பிரசங்கம் பண்ணுவது வேஸ்ட், அந்த ஜனத்தோடு போய் பேசுவது வேஸ்ட், இவங்களுக்கெல்லாம் வந்து ஆண்டவரை பத்தியே தெரியாது. ஆண்டவரை பத்தியே தெரியாத மனுஷனுக்கு தான் ஆண்டவர் தேவை. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. அப்படி நிறைய நேரங்களில் நம்மளே என்ன செய்வோம்னா, நமக்கு ஒரு கேட்டு போட்டு அடைந்து உள்ள உட்கார்ந்து கொள்வோம். சில பயங்கள் நமக்கு உண்டாகும்.
பயப்பட ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஒரு கட்டத்தை போட்டதுக்குள்ள உட்கார்ந்து பயந்து கொண்டிருப்போம். சீஷர்கள் பயந்தார்கள். இயேசுவோடு கூட இருந்து அற்புதங்களை கண்டவர்கள், அற்புதங்களை செய்தவர்கள், இயேசு மரித்து உயிர்ப்பேன் என்பதை சொன்னதை கூட மறந்து போனவர்களாய் இயேசு உயிர்த்தார் என்பதை அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது அவர்களால் நம்ப முடியவில்லை. நம்ப முடியலைங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இந்த காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ப முடியாமல் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். எல்லாம் சொல்லுவது சரிதான் பிரதர், ஆனாலும் எங்க வாழ்க்கையில இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதே, இதெல்லாம் எப்படி மாறும்? மாறவே முடியாது. சரித்திரத்துல இடம் கிடையாது மாறுவதற்கு என்று சொல்லி சரித்திரத்தை ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருப்போம். வம்சத்தை ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருப்போம். நம்முடைய அனுபவத்தை ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருப்போம். உலக நியமங்களை ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருப்போம். இதுக்கெல்லாம் வழியே இல்லை என்று சொல்லி பார்த்து கொண்டிருப்போம். ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்குள் இருக்கிற ஆழம் இருக்கு பாருங்களேன், அது பயங்கரமானதுங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஆயிரம் வார்த்தைகளை உலகத்துல கேட்டிருக்கலாம், ஆயிரம் ஜனங்களை பார்த்திருக்கலாம், பலவிதமான போராட்டங்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பதாய் அவை அனைத்தும் பொய்யாய் மாறி போகும். ஏன்னா வார்த்தை ஒன்றே உயிர் உள்ளது, உண்மை உள்ளதாய் இருக்கிறது. அந்த வார்த்தை ஒன்றே வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. இப்ப கர்த்தர் பேசி அனுப்புறாருங்க. அனுப்பின நேரங்களில புறப்பட்டு போனார்கள். நல்ல கவனிங்க, இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. அவர் எங்கும் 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 போகாத இடமில்லை, போன இடங்களில் எல்லாம், கால் வைத்த இடங்களில் எல்லாம் நற்செய்தியை அறிவித்தார்கள். இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கு அற்புதம் நடக்கணும்னு வைத்துக் கொள்ளுங்களேன். நமக்கு நாமே நற்செய்தி அறிவிக்க நம்ம கடமைப்பட்டு இருக்கிறோம். நல்ல கவனிங்க. அதைத்தான் சங்கீதவான் சொல்லுவார், என் ஆத்துமாவே நீ சோர்ந்து போகாத, என் ஆத்துமாவே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி என்று சொல்லி தன் ஆத்துமாவோடு சங்கீதவான் பேசுகிற அனுபவம் நம்மோடு கூட ஆண்டவர் பகிர்ந்திருக்கிறார். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க இந்த வார்த்தையை. நமக்கு நாமே நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நற்செய்தியை கேட்கிறோம், கேட்டுவிட்டு அப்படியே சென்று விடுகிறோம். அந்த வார்த்தைகளை எடுத்து நமக்கு நாமே பேசுகிற அனுபவம். ஏன்னா நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, அந்த நற்செய்தியின் வழியாக, கர்த்தருடைய வார்த்தையின் வழியாக வரக்கூடியதை தேவன் உறுதிப்படுத்துகிறவராய் இருக்கிறாருங்க. சூப்பர்லாங்க. இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனத்தை தேவன் உறுதிப்படுத்தினார். நீங்க வசனத்தை பேசி பாருங்க, கர்த்தர் உறுதிப்படுத்துவார். அவ்வளவுதான் மேட்ரு. நம்ம வசனத்தை பேசுவதற்கே பயப்படுகிறோம். வசனத்தை பேசுவதற்கே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். வசனத்தை பேசுவதற்கு நம்ம வெட்கப்படுகிறோம். நமக்கு நாமே முதலாவது நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாய் மாற வேண்டும். நம்முடைய ஆத்துமாவுக்கு நற்செய்தி தேவை. அது எலும்புகளை புஷ்டியாக்குகிறதா இருக்கிறது, ஆத்துமாவை சீர்தூக்கி பார்க்கிறதா இருக்கிறது, கணுக்கால்களை அது பலனடைய செய்கிறதா இருக்கிறது. எவ்வளவு பெரிய வல்லமை பாருங்கள் அதுக்கு. அதைத்தான் நான் அன்னைக்கு ஆண்டவர் பேசினாரு, நான் உறுதிப்படுத்துறேன்பா வார்த்தையை.
ஜனங்கள் அறியாமல் இருக்கிறார்கள். நம்ம கொஞ்சம் ஜெபிச்சுட்டு நடக்கல அப்படின்னு ஒண்ணு வேறு வழிக்கு போயிருந்தோம். நம்ம சும்மா ஒரு ஜபத்தை பண்றோம், நடக்கலையா, ஐயோ ஆண்டவர் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துருந்தோம். ஏன் ஆண்டவர் சோதிக்கிற முடிவுக்கு வந்துகிறோம். சீசர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். பயந்திருந்த, விசுவாசத்தை இழந்திருந்த சீசர்களை மீண்டும் கர்த்தர் பயன்படுத்தினார். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் நானும் இன்னும் இன்னும் பயன்படுவதற்காய் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். பயந்திருப்பதற்காய் அல்ல, பயன்படுவதற்காய் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க. திருஷ்டாந்தமாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்க வார்த்தையை பேச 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 அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். தேவ சத்தத்தை பேச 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 அதிசயங்களை தேவனாகிய கர்த்தர் நடத்தி கொண்டே இருக்கிறவராகவே இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை யோசித்து பாருங்களேன். அதுல அழகாய் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கிறவர்களாய் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். நீங்க வார்த்தையை விசுவாசித்து வார்த்தையை பேசி பாருங்கள். கர்த்தர் வசனத்தை உங்க வாழ்க்கையில அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அவர் உறுதிப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. நீங்க அற்புதங்களை கண்டு மகிழ்ந்து கொண்டே இருப்பீங்க. நல்லா கவனிங்களேன். இப்ப நீங்க அற்புதத்தை சுவைச்சீங்கன்னா நீங்க ஒரு நாள் சும்மா இருக்க மாட்டீங்க. ஊருக்கெல்லாம் போய் சொல்லுவீங்க, கர்த்தர் நல்லவர் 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 நல்லவர். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ நீங்க ஆண்டவரை பத்தி பேசுவீங்க. ஏன்னா நம்ம சுவைத்தால் சும்மா இருக்க முடியாது. ஒரு ஹோட்டல் சாப்பாடையே சுவைச்சுட்டு சும்மா உட்கார முடியலையே. அப்ப கர்த்தருடைய வார்த்தை சுவைத்தால் சும்மா இருப்போமோ? இருக்க முடியாது. வார்த்தையே உங்களை கொண்டு போகும். வசனத்தை உறுதிப்படுத்தும்படியாய் அற்புதங்களை அடையாளங்களை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டே இருக்கும். நல்ல கவனிங்க, உங்களால் நிச்சயமாய் முடியும். ஒன்னே ஒண்ணு செய்யணும், வார்த்தையின் மீது நம்பிக்கை, விசுவாசம். நீங்க விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தையை பேசிக்கொண்டே இருங்கள். கர்த்தர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உங்களை உங்கள் சந்ததிகளை மட்டுமல்ல, நீங்கள் போகிற இடங்களிலெல்லாம் மகிமைப்படுத்தப்படுவீர்கள். கண்களை மூடுவோம். பிதாவே, எங்க பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா பயத்திலிருந்து எங்களை விடுவிக்கிற எங்கள் ஆவியானவர், இன்றைய பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு மீட்பின் அதிசயங்களை காண பண்ணுவீராக ஐயா. இந்த வார்த்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். வசனத்தை ஆண்டவரை உறுதிப்படுத்தி எங்கள் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் எங்க வாழ்க்கையில உறுதிப்படுத்துகிறவராய் இருக்கிறீர் ஐயா. இயேசுவின் நாமத்துல இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலும் இந்த வார்த்தை நான் பேசுகிறேன். அவங்க நடக்கின்ற பாதைகளிலே எங்கு போனாலும் இந்த வசனங்கள் அவர்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களை காண்பிக்கும்படியாய் என் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.